ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சேப்பங்கிழங்கு வித்தியாசமான முறையில் எப்படி ஃப்ரை பண்ணுறது, மசியல் மாதிரி பண்ணுறது எப்படி பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கோங்க. அதுக்கு முன்னாடி சேப்பங்கிழங்கு ரெண்டு விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெய் போட்டதும் கொஞ்சம் நிறைய கருவேப்பிலையை போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. வேக வச்சு எடுத்த அந்த கிழங்கை ரெண்டு துண்டாக கட் பண்ணி அதை போட்டுட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் வந்து பெப்பர் பவுடர், ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், சால்ட் தேவையான அளவு போட்டுட்டு கொஞ்சமாக சுற்றி ஆயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. உங்ககிட்ட நான்வெஜ் மசாலா பவுடர் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணது இருந்துச்சுன்னா அது போடுங்க, இல்லைன்னா கரம் மசாலா பவுடர் போடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியெல்லாம் எதுவும் போடக்கூடாது. சுற்றி ஆயில் மட்டும் போட்டுட்டு நீங்கள் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தீங்கன்னா கீரை, சாம்பார், எந்த ஒரு குழம்புக்குமே காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இது உருளைக்கிழங்கு மாதிரி பீஸ் பீஸாக இல்லாமல் கொஞ்சம் நல்லா மசியல் மாதிரி நல்லா வெந்து எடுத்த பிறகு ஃப்ரை பண்ணி எடுத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும்.